நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்க விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட ஆரம்பத்தில் அதிகரிச்சாலும் இடையில, அதாவது இன்னைக்கு தங்க விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. பெரிய லெவலில் சரியில்லை, ஓரளவுக்கு சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். நேற்று வெள்ளியின் விலை எந்த அளவுக்கு அதிகரிச்சதோ அதே அளவுக்கு இன்னைக்கு வெள்ளி விலை சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வாங்க நண்பர்களே, தங்கம் மற்றும் வெள்ளி சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கத்தின் விலையில பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 272 ரூபாய். இதுல 8 கிராம் 2176 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 2720 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 27,200 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,72,000 ரூபாய் நண்பர்களே. நேற்றைய விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு 5 ரூபாயும், கிலோல கம்பேர் பண்ணா 5000 ரூபாயும் இன்னைக்கு வெள்ளி விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நேற்று இதே மாதிரி கிலோவுக்கு 5000 ரூபாய் அதிகரிச்சது, அது இன்னைக்கு அப்படியே சரிஞ்சிருச்சு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 13,909 ரூபாய். இதுல 8 கிராம் 1,11,272 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,39,090 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,90,900 ரூபாய். நேற்றைய விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணா கிராமுக்கு 55 ரூபாயும், சவரன்ல கம்பேர் பண்ணா 440 ரூபாயும் இன்னைக்கு தங்கம் விலை சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 22 கட்டான ஆபரண தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 12,750 ரூபாய். இதுல சவரனா வாங்கினீங்கன்னா 1,02,000 ரூபாய் நண்பர்களே எனக்கு கரெக்டா. 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,27,500 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 12,75,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையோட கம்பேர் பண்ணா கிராமுக்கு 50 ரூபாயும், சவரன்ல கம்பேர் பண்ணா 400 ரூபாயும் தங்கம் விலை இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் விலை நிலவரம். இந்த நாள்லயே தங்க விலை அதிகரிச்சாலும் சரிஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த நாள்லயே தங்க விலை சரிஞ்சாலும் இல்லை அதிகரிச்சாலும் மறுபடியும் நம்ம சேனலை பதிவு பண்றேன் நண்பர்களே.